யூத மதம் உலகத்திலே தோன்றிய முதல் மதம் யூத மதம். இந்தியாவிற்கு அப்பால் இந்த யூதர்கள் அதிபுத்திசாலிகள். அவர்களுடைய பாட புத்தகத்தில் விஞ்ஞானம் மட்டுமே இருக்கும். இந்த ஜாகிரபி, ஹிஸ்டரி இதெல்லாம் அவர்களுக்கு சொல்லித் தருவதில்லை, தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் விஞ்ஞானம் மட்டுமே அவர்களுக்கு முக்கியமானது சிறு வயதிலிருந்தே. அதனால்தான் அந்த இஸ்ரேல் நாடு, அந்த நாட்டு மக்கள் அதிபுத்திசாலிகளாக இருக்கிறார்கள். அதிகமாக ஏற்றுமதி செய்கிறார்கள். இராணுவ தளவாடங்கள் தான் அதிகமாக அமெரிக்காவிற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு அவர்கள் ஏற்றுமதி செய்கிறார்கள். மிக சிறிய பகுதி தான். நமது நெட்லிங்க மரம் இருக்கும், அதனுடைய ஒரு இலையை பார்த்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கும். ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு இந்த யூதர்களை அழித்தார்கள், கொன்று அழித்தார்கள். ஒரு 3 லட்சம் பேருக்கு மேற்பட்ட இருப்பார்கள். யார் என்றால் ஜெர்மனியில் இருந்த நாசி படையை வைத்திருந்த ஹிட்லர் தான். அவர்களுடைய நாடு எதுவும் கிடையாது. அங்கிருந்து எல்லோரும் வெவ்வேறு நாடுகளுக்கு தஞ்சம் புகுந்துள்ளார்கள். பிறகு அமெரிக்காவின் ஆதரவோடு ஒரு சிறு பகுதியை அவர்கள் பிரித்து அமெரிக்கா ஒப்பந்தம் செய்து கொடுத்தது. இப்பொழுது இந்த இஸ்ரேல் நாடு, அங்கு யூதர்கள், பெஞ்சமின் நெத்தன்யா எல்லோரையும் கொன்று குவிக்கிறார்கள். ஏனென்றால் அருகாமையில் இருக்கக்கூடிய நாடுகளில் சண்டை. ஏன்னா இவர்கள் மதம் வேறு, அவர்களுடைய மதம் வேறு. ஆதலினால் அவர்களை எல்லாம் வாழ விடாமல் கொன்று குவிக்கிறார்கள். ஆயுதங்கள் தான் தொலை தூரத்தில் இருக்கிறது. அப்படித்தான் பாலஸ்தீனர்களை, லெபனானில் வாழக்கூடிய மக்களை, காசா பகுதியில் வாழும் மக்களை, பாலஸ்தீனத்தில் வாழும் மக்களை எப்பொழுதும் அவர்களுடன் சண்டை.
ஈரான் நாடு அருகாமையில் இருக்கிறது. அது அணு ஆயுதங்களை தயாரிப்பதாக கருத்தில் கொண்டு அவர்கள் மீது படை. சும்மா விடுமா ஈரான் நாடு? சும்மா விடுமா? திரும்பி கொண்டு மழை, கொத்து கொத்தா கொத்து கொத்தாக அந்த குண்டு மழை பொழிந்து பல இடங்களை பாதித்து மக்களும் இறந்துள்ளார்கள். பதிலாக இஸ்ரேல் நாடும் ஈரான் மீது படையெடுத்து பல ஆயிரம் மக்களை கொன்று குவித்துள்ளது. இது அமெரிக்கா, யூரோப்பா இவங்களெல்லாம் சேர்ந்து ஒரு சமாதான உடன்படிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டபொழுது ஈரான் நாடு ஒத்துக்கொள்ளவே இல்லை. நான் இவை எப்படி என் மீது படையெடுத்தார்களோ இவர்களை முடித்துவிட்டு தான் நான் ஓய்வேன், எந்த சமாதானமும் இல்லை என்று அது சொல்லிவிட்டது. ஆதலினால் சண்டை தொடர்ந்து போகிறது. பாகிஸ்தான் ஆதரவுக்கு வருகிறது. இந்தியா மௌனமாக இருக்கிறது. இந்தியா மௌனமாக இருக்கிறது. அது ஒரு சிறிய நாடுதான். ஆனாலும் அவர்கள் புத்திசாலிகள். நிலப்பகுதி மிக குறைவு. ஆனென்றால் இந்தியாவை ஆட்டி படைக்க விரும்புகிறார்கள், உலகத்தையே ஆட்டி படைக்க விரும்புகிறார்கள். அதனால்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். யூதர்களுடைய கோயிலும் இங்கே இருக்கிறது, கேரளாவில் இருக்கிறது. நான் சென்று பார்த்து வந்துள்ளேன். அவர்களுக்கு எந்த உருவமும் இருக்காது அவருடைய கோயிலில். கடவுள் நம்பிக்கை அவர்களுக்கு நிச்சயமாக கிடையாது. எப்படி இந்துக்கள் இந்த லிங்கத்தை வைத்து அவர்கள் வணங்குகிறார்களோ அதுபோல அவர்கள் எப்படி இஸ்லாமியர்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு சுவற்றை பார்த்து வணங்குகிறார்களோ அது போலத்தான். எனவே நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.